பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிர்வரும் பத்தாம் தேதி புதிய சம்பளம் வழங்க சந்தர்ப்பம் இல்லை. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம் சம்பளத்தை செயல்படுத்துவதற்கான ஒழுங்குமுறைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை. புதிய சம்பளத்தை வழங்குவதற்கு கணனி கட்டமைப்பு ஊடாக பொறிமுறை பொறிமுறையை தயாரிப்பதற்கு குறிப்பிட்ட காலம் செல்லும். இதுதான் பெருந்தோட்ட சம்மேளனம் கூறியுள்ள விடயம். ஆகவே இதில் தெளிவாக கூறப்பட்ட விடயம் என்னவென்றால், முதலிலே பெருந்தோட்ட தொழிலாளி சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு அல்ல, அது வெறுமனே ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அது மட்டுமல்லாமல் அது இந்த மாதம் வழங்கப்படாது என்று கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பெருந்தோட்ட சம்மேளனம் சொல்லும் விடயம் என்னவென்றால், இதனை வழங்குவதற்கு நிலுவையில் உள்ள வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், வந்தால் தான் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பெருந்தோட்ட சம்மேளனத்துக்கும் இந்த கூட்டொப்பந்த கைத்தீரும் தொழிற்சங்கங்களுக்கு இடையிலே ஒரு ரகசிய ஒரு ஒப்பந்தம் ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், அடுத்த மூன்று வருடங்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்படாது.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னிருந்த போலின் யுகத்தை நோக்கி நாங்கள் தள்ளப்படுவதை தவிர்க்க முடியாது. அவை ஒவ்வொருவரும் சிந்தித்து இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து நன்றாக யோசித்து நாட்டினுடைய நலனையும் எங்களினுடைய நலனையும் பார்த்து இந்த நாட்டின் எதிர்காலத்துக்காக சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தருணத்திற்கு நாங்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் கூற வேண்டும், இரண்டாண்டுக்கு முன் இந்த நாடு மீள கட்டியெழுப்ப முடியாது, இதனை எடுத்தால் நாங்கள் இல்லாது அழிந்து போய்விடுவோம் என்று கட்சியையும் பதவியையும் காப்பாற்றிக் கொள்ள தெரிந்தவர்களை நாங்கள் வாக்களித்து கொண்டு வரப் போகின்றோமா? என்ன ஆனாலும் சரி, இந்த தருணத்திலே நான் இதனை எடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும், பசியை போக்க வேண்டும், போலினை இல்லாதொழிக்க வேண்டும், எங்களுடைய இந்த திருநாட்டை செழிப்படைய செய்ய வேண்டும் என துணிச்சலாக முன்வந்து இன்று நாட்டை காப்பாற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கக்கு வாக்களிப்பது சரியா என்பதை ஒவ்வொரும் மனசாட்சியை தொட்டு கேட்க வேண்டும், சிந்தித்து பார்த்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் வந்து கூறி வைத்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு சம்பள பிரச்சனை எடுத்துக்கிட்டா நான் வாய் கிளியை கிளியே சொன்னேன், ஆயிரத்தி எழுநூறுவா கிடைக்காது, இந்த அரசாங்கம் ஏமாத்த போகுதுன்னு. நேற்று முதல் நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்துக்கே ஆயிரத்தி இரநூறு முந்நூற்றி ஐம்பது ரூபா கூட கொடுக்க மாட்டாங்களாம், ஆயிரத்தி ஆயிரம் ரூபா தான் கொடுப்பாங்களாம். இப்போ இங்கேருந்து போனவங்களாம் என்ன சொன்னாங்க? அதனால் யாரும் நம்பாதீங்க, தேர்தலுக்கு பிறகு நம்ம இந்த மக்களுக்கு சிறுதோட்ட உரிமையாளர் இருக்கிற வேலை செய்ய வரணும்.
தென்னிலங்கையிலே அம்மாந்தோட்டையிலே இருக்கக்கூடிய சிங்கள சாதாரண உழைக்கின்ற மனிதனுக்கும் வடக்கிலே இருக்கக்கூடிய உழைக்கின்ற மனிதனுக்கும் மலையகத்திலே இருக்கின்ற மலையக தோட்ட தொழிலாளிக்கும் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவுடைய தலைமையின் கீழ் அரிசி ஒரே விதமாகத்தான் விற்கப்படுகிறது, சீனி ஒரே விதமாகத்தான் விற்கப்படுகிறது. ஆகவே சிங்கள தொழிலாளிக்கு குறைந்த விலையும் தமிழ் தொழிலாளிக்கு கூடிய விலையும் அல்ல. எனவே ஆளும் வர்க்கம் உழைக்கின்ற மக்கள் மீதான வரிகளையும் சுமைகளையும் தான் சுமத்திக் கொண்டு வருகிறதே தவிர வசதி படைத்தவர்களுக்கு, பணக்காரர்களுக்கு, பெரிய முதலாளிகளுக்கு, அந்நிய கொம்பனிக்காரர்களுக்கெல்லாம் சாதா சகலவிதமான சலுகைகளை கொடுத்திருக்கிறார். வங்கிகளிலே கடன் பெற்ற கடன்களை யாருக்கு தள்ளுபடி செய்திருக்கிறார்கள்? பெரிய பெரிய முதலாளிகளுக்கும் கொம்பனிக்காரர்களுக்கும் தள்ளுபடி செய்து வரிச்சலுகைகளை வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் சாதாரண மக்கள் இன்றைக்கும் மிக அடித்தட்டு நிலையிலே தான் வாழ்ந்து கொண்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக.